அரசு தகவல் தினம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை வந்து கடைபிடிக்கணும். போதைனா என்ன? போதைனா அது பல வகையில் இருக்குது. போதை நீர், அதாவது தண்ணி வகையில் நீர், அதாவது கடையில் விற்கிறாங்க பாருங்க, டாஸ்மாக், டாஸ்மாக்கில் மூலமாக வர்றது போதை ஒன்று. அப்புறம் திடப்பொருளாக வரும், சாக்லேட்டில் வரும் சில பொருள், இந்த கூல் லிப்னு ஒன்று புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு, கூல் லிப், இந்த மாதிரி வர்றது போதை. ஊசி மூலமாக வர்றது, திரவம் மூலமாக. கஞ்சா, அது ஒரு இது தாவரம், அதுலேருந்து வர்றது. இந்த மாதிரி பல வகையில் ஃபாரின்ல இன்னும் அட்வான்ஸாக போயிடுச்சு போதை. போதை பல வகையில் வருது. ஆனால் விளைவுகள் ஒன்று தான் கொடுக்குது. என்ன கொடுக்குது? உடல்நலத்தை கெடுக்குது, சமுதாயத்தை சீரழிக்குது. அப்போ அந்த போதை, எந்த போதை தான் நமக்கு தேவையில்லை. அது அந்த போதை நமக்கு அவசியம் கிடையாது. நம்ம கட்டாயப்படுத்தி அதை பழக்கப்படுத்திட்டாங்கன்னா அதை வந்து மீள முடியாது. அதுக்கு தனியாக அந்த ஆஸ்பத்திரிலாம் கட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது ரீஹேபிலிட்டேஷன் சென்டர், மறுவாழ்வு மையம் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்க காரணம் என்ன? நம்மளால திருத்த முடியல, அடிமை ஆகிடுது, நம்மளை அறியாமல் அதுக்குள்ளே போயிடுது. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக பழகுறது, வேறு யாராவது தெரியாத ஆளுகள் மூலமாக தெரியாமல் உள்ள கொடுத்துறது, உணவு மூலமாக கொடுத்துறது போதையை. அப்புறம் அதில் அடிக்ட் ஆகிடுறது. இப்போ இடையில வந்து ஒரு நடிகர்களே மாட்டியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இன்னும் பேப்பர்லாம் படிக்கிறீங்களா? தினம் பேப்பர் படிக்கிறது என்ன சொல்லியிருந்தேன், கேட்டீங்களா? அப்போ தான் உலக நடப்பு நமக்கு தெரியும். சமீபத்தில் ஒரு நடிகர், ஃபேமஸான நடிகர், ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர் போதையில் அடிமையாகி அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதனால சட்டம் வந்து கடுமையாக இருக்குது. யார் தப்பு பண்ணாலும் விடாது. அது இந்த போதைப் பொருள் சமாச்சாரத்தில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. யாராக இருந்தாலும் தண்டிச்சிடும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அந்த பழக்க வழக்கத்துக்கு போகக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள உங்கள் அப்பாட்டையும் சொல்லிடணும், தண்ணினா அடிச்சு வரக்கூடாதுன்னு. ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்கள். தண்ணி என்ன வராங்க, அப்போ உடம்பு கெடுதி, நாங்கள் படிக்க முடியல, பேச வராங்கன்னு சொல்லிடுங்க. அது மாதிரி நீங்களும் வந்து கரெக்டாக இருக்கணும். தனி நபர் ஒழுக்கங்கிறது மிகவும் முக்கியம். செல்ஃப் டிசிப்ளின் அது இருந்தால் தான் முன்னேற முடியும். நாங்கள் பார்க்கும் போது எங்களுக்கு ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு அங்கிட்டு போய் ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஓட்ட பானையில் நண்டை விட்ட மாதிரி தான். ஓட்ட பானையில் நண்டை விட்ட நண்டு என்ன ஆகும்? ஓட்ட வழி வெளியே போயிடும். பிரயோஜனம் இருக்கா? அதனால உண்மையாகவே தனிநபர் ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதனால் உங்களுக்காக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நம்ம கூட உள்ள சின்ன பசங்களாக இருந்தாலும் அவன்கிட்ட நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பசங்க இருக்காங்களே, இப்போ நீங்கள் எத்தனை நடுநிலை பள்ளி எட்டாம் கிளாஸ் வரையுமா? எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட நல்ல விஷயத்த சொல்லிக் கொடு, கெட்ட விஷயத்த சொல்லிக் கொடுக்காத. அவனுக்கு தவறான வழி போனாலும் அவனை நீ பெரிய போய் நீ திருத்து, அது செய்யக்கூடாது, தப்புடாது அப்படின்னு சொல்லி. தவறான வழி போகிறது, சின்ன சின்ன திருட்டு, இந்த வயசுல சின்ன சின்ன திருட்டு பண்ணுறது இப்போ வளர வளர பெரிய திருட்டு ஆயிடுறது.